அடடா, என்ன ருசி, என்ன ருசி! இனிமே மீன் குழம்பு வேண்டாம், மீன் வறுவலும் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இனி மீன் குழம்பு மீன் வறுவலே மறந்து போயிடுவீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்துருங்க. எண்ணெயில் வச்சு நல்லா கலந்துட்டு இதில் வந்து பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்க்கணும், நிறைய சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். வெங்காயம் சேர்த்துட்டு மறுபடியும் அடுப்பை வந்து ஆன் பண்ணிடுங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் தான் அடுப்பை ஆன் பண்ணணும், இல்லைனா ம மசாலாவுடைய கலர் மாறிடும். இதில் கொஞ்சமாக பூண்டு பல்ல தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா மசாலாவுடைய பச்சை வாசனை போகட்டும். இதிலே வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, அந்த பூண்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் குட்டி நெல்லிக்காய் சைஸில் வந்து புளியை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து திக்காக சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சலசலன்னு அந்த எண்ணெயிலே நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மீன் சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துற வேண்டாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. எடைக்கெடை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுதா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்ச மீன் சேர்த்துக்கிறேன். இந்த மீனுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே சிம்மில் வச்சே வேக விடுங்க. இந்த மீனுக்கு பதிலாக நீங்கள் வந்து மத்தி மீன் கூட சேர்த்துக்கலாம். மத்தி மீனுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் சேர்த்துட்டு இந்த மசாலாவெல்லாம் அந்த மீனில் வந்து படுற மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. நல்லா சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி வேக விடலாம். இந்த மாதிரி எடைக்கெடை கரண்டி வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வறுபட்டுறணும். அந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் வந்து இதை வறுக்கணும். இந்த மசாலாவை தொட்டுக்கிட்டு ஒரு பானை சோறு கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு உண்மைக்குமே பிரமாதமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விடுங்க. இப்போது ஒரு சைடு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அடுத்த சைடு வந்து மெதுவாக திருப்பி விடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எப்போவுமே நார்மலாக மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து நெய்ச்சோறு செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான மீன் வறுவல் மீன் கிரேவிங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மீன் பேரை மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.